Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
So, we have to take this knowledge from authority. Here is Krishna speaking, his authority. We accept Krishna, the Supreme Personality of Godhead. His knowledge is perfect. He knows past, present and future. Therefore, he is teaching Arjuna, my dear Arjuna, the spirit soul within this body is eternal. That's a fact. Just like I can understand I was in the past, I am in present, so I must be in the future. Uh, these are three phases of time, past, present and future. In another place, we read in this Bhagavad Gita, Na jayate na mriyate va kadachit. The living entity is never born, neither it dies. Na jayate means it never takes birth. Na jayate na mriyate, it never dies. Nitya sasatoyam na hannate hannamane sarire. It is eternal, sasvata, existing forever. Na hannate hannamane sarire. By annihilation of this body, the soul does not die. This is also confirmed in the Upanishad, Vedas. Nitya Nityanam Chetana Chetananam Eka Bahunam Vidadati Kaman. The God is also eternal and we are also eternal. We are part and parcels of God. Just like gold and fragments of gold, both of them are gold. Although I am fragment, a particle of gold or the spirit, still I am spirit.
So, we get this information that
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி, அதாவது சாஸ்திரங்களை சொன்ன மாதிரியா நித்தியோ நித்தியானாம் சேதன சேதானாம். ஏன்னா பகவான் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத நாம் அதிகாரிகள்கிட்ட பெறணும் அப்படிங்கிறாரு. இந்த வேத அறிவை நாம் எந்த அதிகாரிகள்கிட்ட நாம் பெற வேண்டும். பிரபுபாதர் அடிக்கடி சொல்கிறார், குரு, ஆன்மீக குரு அவர்களிடமிருந்து நாம் கேட்டு பெற வேண்டும். ஏன்னா உயர்ந்த அதிகாரி வந்து பகவான் கிருஷ்ணர் தான். ஸோ அவர்கிட்ட தான் எல்லா வேதங்களும் வருது நமக்கு. ஏன்னா பகவான் தான் முதல்ல வேதங்களை வந்து பிரம்மதேவருக்கு கொடுக்குறார். அப்போ எல்லாத்துக்கும் மூலம் அதிகாரி வந்து யார்? பகவான். ஸோ அந்த வேத ஞானத்தை நாம் எல்லோரும் பகவான் கிருஷ்ணரிலிருந்து பெறப்பட வேண்டும். ஏன்னா பகவான் தான் முழு முதற் கடவுள் கிருஷ்ணர் அப்படிங்கிறத நாம் முதல்ல ஏற்றுக்கிறோம். அதுக்கு தான் நம்ம வந்து பகவத்கீதை இதெல்லாம் நம்ம படிக்கணுங்கிறார். ஸோ பகவான் முழு முதற் கடவுள், நாமும் அவருடைய அங்கங்கள். ஸோ ஜீவாத்மாக்கள், உயிரினங்களும் பகவானுடைய அங்கங்கள். ஏன்னா பகவான் அஜோ, அவரும் பிறப்பற்றவர். அதே மாதிரியா ஜீவாத்மாக்களும் பிறப்பற்றவர்கள். அதாங்க சார், நா ஜாயதே நா மரியதே வா கதாசின். ஆத்மாவுக்கு பிறப்போ இறப்போ, மிரியதுனா இறப்போ கிடையாது. அது மிகவும் பழமையானவன். அவன் என்று தோன்றியவன் என்று யாரானும் கூற முடியாது. ஏன்னா நாமும் பகவானுடைய அங்க உறுப்புகள். பகவான் என்னைக்கு தோன்றினார் யாருக்கும் தெரியாது. எல்லாரும் சொல்லலாம் நம்ம கிருஷ்ண அவதாரத்தில், அது வந்து அவதாரம். ஆனால் பகவான் மூலம் முழுமுதற் கடவுள் எப்பவுமே இருக்கிறார். அவர்கிட்ட தான் நாமளும் வந்திருக்கிறோம். அப்போ நாயம் பூத்வா வா நா புயகா, அதை யாரும் அழிக்க முடியாது, அதை யாரும் உணர்த்த முடியாது, அதை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா ஆத்மாவுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத பகவான் பகவத்கீதையில ரொம்ப தெளிவாக சொல்கிறார். இப்போ நாம் எல்லாரும் உடல் தான் இதாகும், ஆத்மாவுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. நமக்கு எங்கே பிரச்சனை வருதுன்னா, நாம் இந்த உடல்னு நினைக்கிறதுனால நமக்கு எல்லாருக்கும் என்ன வருது? பயம் வந்துடுது. நமக்கு என்ன வருது? பயம் வருது. ஆனால் ஆத்மா அப்படி கிடையாது, அது நித்தியமானது. அதான் சொல்கிறேன், அஜோ நித்தியம் சாஸ்வத அயம் புராணோ நா ஹன்யதே ஹன்யமானே சரீரே.
ஆத்மா எப்பவும் நித்தியமானது. சரீரம்தான் மாறிட்டே இருக்கும். நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நாம் சரீரம் அப்படிங்கிற கருத்தில் இருக்கிறதுனால நமக்கு எல்லாருக்கும் என்ன வருது? பயம் வருது. அதனால தான் பிரபுபாதர் வந்து அடிக்கடி சொல்கிறாரு, ஆத்மா தத்துவத்தை ஏன் சொல்கிறார் அப்படின்னா, எப்போ நம்ம ஆத்மா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோமோ அப்போ நமக்கு பயம் வர்றதுக்கே வேலை இல்லை. அதனால தான் பிரபுபாதர் நமக்கு இந்த சாஸ்திரங்களெல்லாம் படிக்கணுங்கிறாரு. அதே தான் திருப்பி சொல்கிறாரு, உபனிஷங்களையும் சொல்லியிருக்கு, நித்யோ நித்யோனாம் சேதன சேதனாம் ஏகோ பகுனாம் விதாதி காமான். ஏன்னா பகவான் நித்தியமானவர்கள், ஆத்மாவும் நித்தியமானவர்கள், அவர்களுக்கு அழிவே கிடையாது. ஸோ அதனால் நமக்கு வந்து பகவத்கீதையில் பகவான் ரொம்ப தெளிவாக சொல்கிறார், ஆத்ம தத்துவத்தை நம்ம எல்லாரும் தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். அது புரிஞ்சுக்கூடாதனால தான் நம்மளால் எல்லாருக்கும் என்ன வருது? குழப்பங்கள் வருது, கவலைகள் வருது, பயம் வருது, ஏக்கம் வருது, புலம்பல் வருது. இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா, ஆத்ம தத்துவத்தை நாம் யாரும் புரிஞ்சுக்கிறதில்ல. வந்திருக்கோம், பட் அது அது வர்றதுக்கு தான் பிரபுபாதர் வந்து நமக்கு சாதன பக்தி, அடுத்து சேவை, இதெல்லாம் நம்ம படிப்படியாக நம்ம தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் அந்த நிலையை நம்மளால் உணர முடியும். ஸோ அதான் இங்கே வந்து தெளிவாக சொல்றார், பகவான் நித்தியமானவர்கள், பகவானிலிருந்து வரக்கூடிய நாமும் நித்தியமானவர்கள். அதுக்கு தான் உதாரணம் சொன்னார், தங்கம், தங்கத்திலிருந்து வரக்கூடிய அந்த தங்க துண்டுகளும் எப்படி தங்கமாக இருக்குதோ, உதாரணம் அழகாக சொன்னார். தங்கம் எப்படி இருக்குது? அது சுரங்கம், அதில் இருந்து ஒரு ஒரு கிலோ எடுக்கிறோம் அப்படின்னா அதுவும் தங்கம்தான். அதுக்கு இதுக்கு என்ன கிடையாது, வித்தியாசம் கிடையாது. என்ன வித்தியாசம்? அளவால் வித்தியாசம், அவ்வளோதான். இது வந்து ஒரு எடைக்குள்ளே கொண்டு வரணும். சுரங்கத்தை வந்து எடை போட முடியாது. பகவான் வந்து சுரங்கம் மாதிரியா அளவில்லாதவர், நாம் வந்து ஒரு எல்லைக்கு உட்பட்டவர்கள். ஸோ அதனால் பகவானுடைய நிலை எப்படி பூர்ணமானதோ அதே மாதிரியா ஜீவாத்மாக்கள் நிலை அப்படித்தான். அதை நாம் எல்லாரும் இன்றைக்கு தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இருபத்தி ப பதினஞ்சாந்தேதி நம்ம சிதாதகி ப்ரோக்ராம் ஜடாயு தீர்த்தம் காட்டுராமர் கோயிலுக்கு நம்ம எல்லாரும் செல்ல இருக்கிறோம். ஸோ பக்தர்கள் எல்லாரும் அதில் எல்லாரும் ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. இப்போ காலையில் ஐந்தரை மணிக்கெல்லாம் நம்ம எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அஞ்சரை மணிக்கு போனால் தான் அங்கே போய் சேர்றதுக்கு எட்டரை ஆயிரும். அங்கே நம்ம எல்லோரும் பிரசாதம் எடுத்துகிட்டு தீர்த்தம் ஆடிட்டு அபிஷேகம் எல்லாம் பண்ணி எல்லா ஏற்பாடும் அங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ எல்லோரும் பக்தர்கள்லாம் அதில் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். அதே மாதிரி யாரும் புதுசாக வரவங்கன்னா அவங்களையும் கூப்பிட்டு வாங்க. ஏன்னா அவங்களையும் கிருஷ்ண பக்திக்கு கொண்டு வர்றதுக்கு பொதுவாக யாத்திரைன்னா எல்லோரும் விரும்புவாங்க.
பட் அவங்க அது மூலமாக நம்ம கிருஷ்ண பக்திக்கு நம்ம எல்லோரும் கொண்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல வாய்ப்புகள். <clears throat> சொந்த சொந்தக்காரங்க இருப்பாங்க, அவங்க கிருஷ்ண பக்திக்கு ஆதரவும் இருக்காது, ஆதரவு இல்லாமல் இருக்க மாட்டாங்க. பட் அவங்களுக்கு தெரியாது. இப்போ என்ன இப்போ படித்தோம்ல, இப்போ ஆத்ம தத்துவத்தை பற்றியே யாருக்குமே தெரியறதில்லை. ஏதோ சடங்குகளுக்காண்டி பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோமே தவிர, எதுக்காண்டி சடங்குகள் பண்ணுறோம் அப்படின்னா, எல்லா சடங்குகளுமே ஆத்மாவை தூய்மைப்படுத்துவதற்கு தான் சம்ஸ்காரமே கொடுத்துருக்கு. ஆத்மாவை தூய்மைப்படுத்துவதற்கு தான் எல்லா சம்ஸ்காரமும். நம்ம பிறக்கிறதுலேருந்து கடைசி போய் சேர வர உள்ள எல்லாமே. ஆனால் இங்கே நேரடியாக நமக்கு வந்து பகவான் பகவத்கீதையில் சொல்லிட்டார், ஆத்ம தத்துவத்தை பற்றி தெளிவாக சொல்லிட்டாரு. ஆனால் பிரபுபாதர் நீ நேரடியாக எடுத்துக்கிற விட்டுட்டு எதுக்கு மறைமுகமாக போகிறீங்க? அது மாதிரி தெரியாமல் இருப்பாங்க. அதை நம்ம சொல்லணும்னா இந்த மாதிரி வாய்ப்புகள் யாத்திரை வரும்பொழுது அவங்களையெல்லாம் புதுசாக வரவங்களாம் கூப்பிட்டு வரலாம். ஸோ அவங்க வரவங்க அந்த விவரம்லாம் தெரியவங்க சியாம் சுந்தர் பிரபுகிட்ட கேட்டுக்கோங்க. காரில் வரவங்களும் காரில் வரலாம். அதுக்கு ஏதோ ஒரு சார்ஜ் சொன்னார், ஐநூறுரூவா. பிரசாதத்துக்கு மட்டும் ஐநூறுரூவா சார்ஜு. பஸ்ஸில் வரவங்க எழுநூற்றி ஐம்பது ரூபா சார்ஜு. அதெல்லாம் கட்டி எல்லாம் ரெடி ஆகிங்க. ஸோ நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஐந்தரை மணிக்கு நம்ம எல்லோரும் அங்கே கிளம்பலாம். பிறந்த ஜெகநாத யாத்திரை அது இன்னும் பத்திரிக்கை வரட்டும், நான் இருக்கேன் போட்டுறா. ஹரே கிருஷ்ணா. ஜெகநாத ரத யாத்திரை வந்து இந்த மாதம் இருபத்தி ஒம்பதாந்தேதி ஜூன் ஜூன் இருபத்தி ஒம்பது ஞாயிற்றுக்கிழமை நம்ம கொண்டாட இருக்கிறோம். ஸோ பொதுவாக வந்து இருபத்தி ஏழு வந்து பூரியில் ரத யாத்திரை. ஸோ நேற்று வந்து ஸ்நான யாத்திரை, பூரி ரத யாத்திரை வந்து இருபத்தி ஏழு. ஸோ இருபத்தி ஏழுலேருந்து அந்த வாரத்துக்குள்ளே நம்ம கொண்டாடுவோம். இந்த வட்டம் நம்ம இருபத்தி ஏழாம் தேதி வந்து இதில் இருக்கு நினைக்கிறேன், திருச்சியில் திருச்சியில் இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி ஒம்பது மதுரையில் நம்ம அங்கே ரிசர்வ் லைன்லேருந்து ஆரம்பித்து நம்ம கோயிலுக்கு இழுத்துட்டு வருவோம். ஸோ அதுக்கு எல்லாம் ரெடி ஆகிங்களா? அந்த இது போஸ்டர் போட்டாரா? போடல. சரி, இருபத்தி ஒம்பதாம்.